தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இடைத்தேர்தலை புறக்கணித்த திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். இடைத்தேர்தலை புறக்கணித்த திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் புதுக்கோட்டை தொகுதியில் வெற்றி பெற்றவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த முத்துக்குமரன் அதிமுக கூட்டணியில் வெற்றி பெற்றார். அவர் 2012ஆம் ஆண்டு சாலை விபத்தில் காலமானார். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி புதுக்கோட்டை தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட வாய்ப்பு வழங்கும் என்று எதிர்பார்த்திருந்தார். ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இடைத்தேர்தலில் அதிமுகவே போட்டியிடும் என்று அறிவித்துவிட்டார். இதனால் ஏமாற்றம் அடைந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இறுதியாக அதிமுக புதுக்கோட்டை நகராட்சி தலைவரான மன்னர் பரம்பரையை சார்ந்த கார்த்திக் தொண்டைமான் என்பவரை வேட்பாளராக அறிவித்தது. ஆனால் அந்த தேர்தலை திமுக புறக்கணிப்பதாக அறிவித்தது. தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்காது என்று கூறி புதுக்கோட்டை இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக கருணாநிதி அவர்கள் அறிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் அதிமுக மற்றும் தேமுதிக சுயேட்சைகள் போட்டியிட்டனர். இறுதியில் அதிமுக வேட்பாளர் கார்த்திக் தொண்டைமான் 71,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தேமுதிக வேட்பாளர் 30,000 வாக்குகளை பெற்றார். புதுக்கோட்டை இடைத்தேர்தலை திமுக புறக்கணித்தது அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது.